ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. நான் உங்க வீராணம் S. Sabari.
இன்னைக்கு மார்கழி இருபத்தொன்பதாம் நாள் நம்ம எல்லாரும் ஒன்னு சேர்ந்து ஆண்டாள் சொல்லி கொடுத்த பாவை நோன்பு இருக்க போறோம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க பார்த்திருக்க வேண்டிய வீடியோ ஆண்டாளோட பிறந்த கதை, ஸ்ரீவில்லிபுத்தூரோட சிறப்புகள்,
கூடவே இந்த முப்பது நிமிஷம் வீடியோவை எப்படி பார்க்கணும், இந்த வீடியோவை பார்க்கும்போது என்ன பண்ணணுன்ற செயல்முறை வீடியோவும் இதுக்கு முன்னாடி இருக்கிற பாசுரங்களோட அர்த்தமும்.
நான் சொன்ன வீடியோஸை நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல அந்த எல்லா லிங்கையும் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோஸை பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த வீடியோவை பார்க்க தொடருங்க.
ஆண்டாள் திருவடிகளே சரணம். தீபங்கள் ஏற்றிக்கொள்வது, மணி அடித்து தொடங்குவது, வாத்திய பொருள் எது இருந்தாலும் தொட்டு வணங்குவது, விநாயகர் வழிபாடு,
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மலரால் நோக்குண்டாம் மேனியுடங்காது பூக்கொண்டு துப்பாதிருமேனி தும்பிக்கை அவன் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு.
குலதெய்வ வழிபாடு, நோன்பு பிரார்த்தனை, வாமனா போற்றி போற்றி, தாமரை பாதங்களே போற்றி போற்றி.
மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம், மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். பரதன் தன் தலை மேலே வைத்து பாரத நாட்டை ஆண்ட இப்பாதம், பரதன் தன் தலை மேலே வைத்து பாரத நாட்டை ஆண்ட இப்பாதம். ஏழு மலைக்கு நாமும் சென்று மோட்சம் பெற காண்பது நிஜபதம். மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். வைகுண்டத்தில் ஸ்ரீலக்ஷ்மியின் மடி மீது போற்றும் திவ்ய பாதம், வைகுண்டத்தில் ஸ்ரீலக்ஷ்மியின் மடி மீது போற்றும் திவ்ய பாதம். நிலவண்ண கண்ணன் பிறந்த நாளில் வரைந்து வரவேற்கும் முத்து பாதம், மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். கலியுகத்தில் நமது தலைமேல் விஷ்ணு ரூபனின் புண்ணிய பாதம், கலியுகத்தில் நமது தலைமேல் விஷ்ணு ரூபனின் புண்ணிய பாதம். வெங்கடநாதனை என்றும் நினைத்து பெறுவோம் அவனது ஆசீர்வாதம். மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம், அளந்த வாமன பொற்பாதம், அளந்த வாமன பொற்பாதம்.
பல பல நாமங்கள் வழிபாடு. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
अरौद्रः कुण्डली चक्री विक्रम्योर्जितशासनः।
शब्दातिगः शब्दसहो शिशिरः शर्वरीकरः। अक्रूरः पेशलो दक्षो दक्षिणः क्षमिणां वरः। विद्वत्तमो वीतभयः पुण्यश्रवणकीर्तनः। उत्तारणो दुष्कृतिः पुण्यो दुःस्वप्ननाशनः। वीरः रक्षणः सन्तो जीवनः पर्यवस्थितः। अनन्तरूपोऽनन्तश्रीर्जितमन्युर्भयापहः। चतुरश्रो गभीरात्मा विदिशो व्यादिशो दिशः। अनादिर्भूर्भुवो लक्ष्मीः सुवीरो रुचिराङ्गदः। जननो जनजन्मादिर्भीमो भीमपराक्रमः। आधारनिलयो धाता पुष्पहासः प्रजागरः। ऊर्ध्वगः सत्पथाचारः प्राणदः प्रणवः पणः।
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே.
இப்போ நம்ம இருபத்தி ஒன்பதாவது திருப்பாவை பாசுரத்தில் இருக்கோம். இருபத்தெட்டு பாசுரங்கள் பார்த்தாச்சு. இந்த இருபத்தி ஒன்பதாவது பாசுரம் வந்து டோட்டலாக சரணாகதி பாசுரம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி பாசுரம் வந்து சமாதானப்படுத்துகிற பாசுரம்னு சொன்னோம். அதுக்கு முன்னாடி பாசுரம் வந்து விரதத்தை துறக்கிற பாசுரம் அப்படின்னு சொன்னோம். இந்த பாசுரம் அதனால தான் அது வந்து கூடாரவல்லி பாசுரம் அப்படின்னு சொன்னோம். இருபத்தி ஏழாம் நாள் பாசுரம். இது வந்து இருபத்தி ஒன்பதாம் நாள் பாசுரம். ரொம்ப அழகான பாசுரம். முதல்ல அந்த பாசுரம் என்னன்னு பார்த்துடலாம், அப்புறம் வரி வரியா அர்த்தம் பார்க்கலாம். சிற்றஞ்சிறுகாலே வந்து உன்னை சேவித்து உன் பொற்றா மறையடியே போற்றும் பொருள் கேளாய், பெற்றம் மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்த நீ குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது இற்றை பறை கொள்வான் அன்று கான் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றே நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய் அப்படின்ற அழகான பாசுரம். இப்போ நம்ம ஒவ்வொரு வரியா அதோட அர்த்தம் பார்க்கலாம். சிற்றஞ்சிறுகாலே வந்து உன்னை சேவித்து அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த சிற்றஞ்சிறுகாலே இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் சொல்றாங்கன்னா, இப்ப காலையில அப்படின்னா நம்ம வழக்கமா சொல்றது ஆறு, சிறுகாலே அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு, சிற்றஞ்சிறுகாலே அப்படின்னா ஒரு நாலு அப்படின்ற மாதிரி நாலு மணிக்கு அப்படின்றத தான் சிற்றஞ்சிறுகாலே அப்படின்னு அழகா சொல்றாங்க.
அப்படின்னா பிரம்ம முகூர்த்தம். பிரம்ம முகூர்த்த நேரத்துல நாங்க உன்னை வந்து சேவிச்சோம் அப்படின்னு ஆண்டாள் சொல்றாங்க. சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து, சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து அப்படின்னா ஒவ்வொரு நாளும் இந்த மார்கழி முழுசா டெய்லியுமே காலையில இந்த டைம்ல வர்றோம், உன்னை சேவிக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். அப்போ தினம் தான் நாட்காலே நீராடின்றது மார்கழி மாசம் பூராவும் அப்படின்றத அர்த்தம் எடுத்துக்கணும். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து அப்படின்னா நாலு மணிக்கெல்லாம் உன்னை வந்து சேவிச்சு பொற்றா மறையடியே போற்றும் பொருள் கேளாய் அப்படின்னா அந்த தாமரை போன்ற அந்த பாதங்களுடைய அதை நாங்க பார்க்கிறோம், அதை நாங்க போற்றுறோம் இல்லையா? எதுக்காக இதை செய்யறோம்? பொருள் கேளாய், அந்த காரணத்தை கொஞ்சம் கேள. எதுக்காக தெரியுமா இதெல்லாம் செய்யறோம்? அக்கார வடிசல் வந்து அவங்க வந்து சாப்பிட்டு அவங்க வந்து ஆடை உடுத்து எல்லா வகையான ஆபரணங்களும் ஆபரணங்களும் போட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சமாதானத்துக்காக கோவப்படாம நாங்க செஞ்ச தப்பு தவறுகளை மன்னிக்கணும் அப்படின்ற முன்னாடி பாசுரத்துல பாடி இப்ப என்ன சொல்றாங்கன்னா, எல்லாம் சரி கிருஷ்ணா, நாங்க விரதத்தை முடிச்சிட்டோம், அதுக்கப்புறம் வந்து உங்ககிட்ட நாங்க சாரி கேட்டுட்டோம், இப்ப என்ன செய்யறோம்னா எங்களுக்கு என்ன வேணும்ன்றத தெளிவா சொல்ல போறோம். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய். இதெல்லாம் எதுக்காக செய்யறோம்னா அந்த பொருளை கொஞ்சம் கேளேன். பெற்ற மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்தனி, இந்த பசுவெல்லாம் இருக்கிற அந்த பசு வந்து மேய்ஞ்சிட்டு இருக்கிற அந்த குலத்துல அந்த குலத்துல பிறந்த நீ குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது. இந்த மாதிரி இங்க வந்து நீ பிறந்ததுனால நாங்க கேட்கறதுக்கு வந்து நீ செவி சாய்க்காம போகக்கூடாது, அந்த மாதிரி போக முடியாது, இல்ல போகக்கூடாது. குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது, நான் சொல்றத காது கொடுத்து கேட்காம போகக்கூடாது. இற்றை பறை கொள்வான் அன்று கான் கோவிந்தா. கோவிந்தா, நீங்க வந்து இப்ப நாங்க வந்து இந்த பிறவில பிறந்திருக்கோம். இற்றை பறை கொள்வான் அன்று கான் கோவிந்தானா, நீங்க வந்து எப்பவோ பிறந்திருக்கீங்க. இப்ப பார்த்தா துவாபர யுகத்துல பிறந்திருக்கீங்க, அதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க? திரேதா யுகத்துல பிறந்திருக்கீங்க, அதுக்கு முன்னாடி கிருத்த யுகத்துல பிறந்திருக்கீங்க, எப்பவோ இருந்து நீங்க இருக்கீங்க. அன்று கான் கோவிந்தா, நீங்க வந்து இப்பெல்லாம் ஆரம்பிக்கல. கோவிந்தான்ற பேர்ல வேணா நீங்க துவாபர யுகத்துல இருக்கலாம், அப்ப கூட இப்ப நாங்க கலியுகத்துல இருக்கோம். அப்ப நீங்க எப்பவோ பிறந்திருக்கீங்க, எப்ப இருந்தோ நீங்க இருக்கீங்க. ஆனா எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம்னா, நடந்ததெல்லாம் விட்டுருங்க. இதுக்கு முன்னாடி நீங்க எத்தனையோ பிறவி எடுத்துட்டீங்க, இதுக்கப்புறம் நீங்க எத்தனையோ பிறவி எடுக்க போறீங்க, நாங்க எத்தனை பிறவி எடுப்போம்னு எங்களுக்கு தெரியாது. எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும், ஏன்னா ஏழு பிறவின்னு சொன்னா அதுக்கப்புறம் நாங்க பிறவி எடுக்கும்போது உன் சம்பந்தம் இல்லாம போயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்றதுக்காக ஏழேழு பிறவி, ஒரு நாற்பத்தி ஒன்பது பிறவிக்கு அவங்க அடிக்கல் போட்டாங்க. ஆண்டாள் என்ன சொல்றாங்கன்னா, எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உன் தன்னோடு, பாருங்கப்பா, இதுக்கப்புறம் நீ எத்தனை பிறவி எடுத்தாலும் உன்னோட உறவாடுற மாதிரி எங்களுக்கு சம்பந்தம் ஏற்படுற மாதிரி வாழ்க்கை கொடுத்துரு. நான் வந்து உன்னோட சரணாகதியில தான் இருப்பேன், உன்னை தெரியாம நான் இருக்கக்கூடாது. அதாவது இப்ப பாருங்களேன், இப்ப அடுத்த ஜென்மத்துல நம்ம பிறக்கும் போது நமக்கு வந்து அந்த கிருஷ்ணர் மேல நம்பிக்கையே இல்லாம, கடவுள் மேல நம்பிக்கையே இல்லாம, கடவுளோட பேரை கூட காதுல கேட்காம, இந்த இப்பவும் பாருங்க இந்த கலியுகத்திலையும் கிருஷ்ணா அப்படின்ற பேரை கேட்காத கேட்க மாட்டேன்னு சொல்ற ஜனங்களும் இருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி எனக்கு ஒரு பிறவியை கொடுத்துறாத அப்படின்றாங்க. எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உன் தன்னோடு உன்னோட உற்றோமே ஆவோம். உனக்கு நான் சொந்தத்துல இருக்கணும். சொந்தம்னா அவங்க வந்து சித்தப்பா பையன் மாமா பையன் அப்படி சொந்தம் இல்லை. உன்னோட நான் தொடர்புல இருக்கணும், உன்னை நோக்கி நான் வரணும், உன்னை மறந்து ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துடக்கூடாது, உன்னை இல்லாம உன்னை நினைக்காம ஒரு வாழ்க்கை எனக்கு கிடைச்சிடக்கூடாது, அந்த மாதிரி ஒரு பிறவி எனக்கு கிடைச்சிடக்கூடாது. உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்சி செய்வோம். உனக்கு சொந்தத்துல உன்னோட தொடர்புல இருக்கிறது மட்டும் இல்ல, உனக்கே நான் தொண்டு செய்யணும், உனக்கே நான் கைங்கரியம் செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. கூடவே என்ன சொல்றாங்கன்னா, மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். இது நான் வந்து போன பாசுரத்திலே சொன்னேன். என்ன சொன்னேன்னா, நம்ம வந்து இந்த நோன்பு இருக்கிறதுக்காக என்னென்னலாம் வேணும் அப்படின்றது கூட நம்ம அவங்களே தான் கேட்குறோம். ஏன்னா அவங்க தான் அருளை செய்வாங்க. ஏன்னா அதை நம்மளுக்கு கொடுக்கறது கூட அவங்க தானே. நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், அந்த இடத்துல அது இருக்கா இல்லையான்றது கடவுள் தானே முடிவு பண்ணணும். இல்லை கரெக்டா எந்த இடத்துல இது கிடைக்குமோ அந்த இடத்துல நம்ம மனசுக்கு வரவழைச்சு அங்க போனா கிடைக்கும்னு நம்ம மனசுக்குள்ள உதய வைக்கிறது கூட வந்து கடவுள் தானே. அதனால இந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, மற்ற நம் காமங்கள், நான் வந்து எந்த பிறவி எடுத்தாலும் உன் தொடர்புல தான் இருக்கணும், உன்னோட கைங்கரியம் தான் செய்யணும், அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு வரத்தை நீ எனக்கு கொடுக்கணும். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவா. இங்க காமங்கள் அப்படின்றது அர்த்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காமம் அர்த்தம் கிடையாது. காமங்கள்ன்றது ஆசைகள் அப்படின்றது தான். மற்ற நம் ஆசைகள், இன்னும் எவ்வளவோ ஆசைகள் இருக்கு இல்லையா வாழ்க்கையில. ஏன்னா இப்ப நிறைய பேர் கிருஷ்ணரை வந்து கிருஷ்ணரோட வார்த்தையை சொல்லாமலோ இல்ல கிருஷ்ணரோட பேரை சொல்லாமலோ இருக்கிறவங்க வேற ஆசைகள்ல இருக்காங்கன்னு அர்த்தம் இல்ல இல்லையா? இது இந்த ஆன்மீக நம்பிக்கை இல்லாம, இந்த கடவுளோட நம்பிக்கை இல்லாம, கடவுள் இருக்காருன்றதை நம்பாம வேற வேற ஆசைகள்ல இருப்பாங்க. அவங்களோட நோக்கம் வேறையா இருக்கும், அவங்களோட டார்கெட் வேறையா இருக்கும். அந்த மாதிரி ஒரு எண்ணம் எனக்கு வந்துடாம, எனக்கு அந்த ஆசைகள் வேற ஆசைகள் வந்துடாம, மற்ற நம் காமங்கள் மாற்றேலோர் என்பவை, அதை நீ தான் செய்யணும். அந்த மாதிரி ஆசை வந்துடாம செய்யறது உன் கையில தான் இருக்கு. இப்பவே நாங்க உன்னோட தொடர்புல இருந்து உன் மேல உன் மேல வந்து நான் அந்த ஆசைப்பட்டு உன்னோட சரணாகதியில வரணும்னு இப்ப நான் நினைக்கிறேன் இல்லையா, இதே நினைப்பு தான் எனக்கு. வேற மாற்றமெல்லாம் வரக்கூடாது, வேற பிறவியில வேற எண்ணமெல்லாம் எனக்கு வந்துடக்கூடாது, இந்த பிறவிலேயே நான் எண்ணம் மாறிடக்கூடாது. அதனால இந்த எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே ஆவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றே நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். தயவு செஞ்சு அதை மாத்திடு, எனக்கு வேற எந்த எண்ணமும் வேண்டாம், எனக்கு வேற ஏதாவது எண்ணத்தை கொடுத்துடாத, அந்த எண்ணத்தை கொடுத்து என்னை உன்னை விட்டு உன் தொடர்பை கட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சிடாத அப்படிங்கிறார்.
இவ்வளோ பெரிய விஷயம் ஆண்டாள் கேட்குறாங்க. நம்ம இப்போ இருபத்தொன்பதாவது பாசுரத்தில் இருக்கோம். இங்கே தான் ஸ்ட்ரெயிட்டாக இது வரைக்கும் வந்து நம்ம எப்படியெல்லாம் நோன்பு இருக்கணும், நோன்பு இருக்கிறதுக்கு என்ன வேணும், அந்த நோன்பு முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம எப்படி என்ன சாப்பிடணும், அந்த விரதத்தை எப்படி முடிக்கணும், நம்ம எப்படி தன்னை அலங்காரம் பண்ணிக்கணும், எப்படி வந்து கடவுள்கிட்ட சாரி கேட்கணும், நம்ம செஞ்ச தப்புக்கு எல்லாம் சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த பாசுரத்தில் முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா, என்னோட கடைசி அந்த பாதம் தொட்டு எனக்கு என்ன வேணும்னு கேட்குறேன், அதை நான் ஓப்பனாக கேட்குறேன் அப்படின்னு இந்த இடத்துல ஆண்டாள் வந்து தெரிவுபடுத்துகிறாங்க. அந்த இடத்துல இந்த இடத்துல ஆண்டாள் என்ன சொல்கிறாங்கன்னா, எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே ஆவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய் அப்படின்னு அழகா சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம வாழ்க்கையில எந்த பிறவி எடுத்தாலுமே நம்மளுக்கு எந்த ஒரு வேற எண்ணங்கள் வராம, வேற ஆசைகள் வராம, எப்பயும் உன்னோட சரணாகதியில நாங்க இருக்கணும், அதுக்கு நீ தான் அருளை செய்யணும் அப்படின்ற ஒரு அற்புதமான பாசுரம் இந்த பாசுரம்.
இந்த பர்டிகுலர் பாசுரம் யாருக்கு ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணத்துக்காக வரன் பார்த்துட்டு இருக்கிற பையனுக்கோ, இல்லை வந்து வரன் பார்த்துட்டு இருக்கிற பொண்ணுக்கோ, இல்லை கல்யாணம் ஆகி கணவனோட வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கோ, இல்லை கல்யாணம் ஆகி மனைவியோட வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பாசுரம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான பாசுரம் அப்படின்னு சொல்லலாம். நாளைக்கான பாசுரம் வந்து எல்லாருக்குமே பொதுவானது. யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்கள்லேருந்து படிக்கிறவங்களிருந்து வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்களிருந்து, அதுக்கப்புறம் வந்து கல்யாணத்துக்காக வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களிருந்து, கணவனோடையும் மனைவியோடையும் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களிருந்து, அதுக்கப்புறம் கணவன் இல்லாதவங்க, மனைவி இல்லாதவங்க, வயசானவங்க, இவங்க எல்லாருக்கும் பொருத்தமான பாசுரம் அப்படின்றது நாளைக்கு வர்ற பாசுரம், இந்த முப்பதாவது பாசுரம். இருபத்தொன்பதாவது பாசுரம் ரொம்ப முக்கியமாக யார் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணத்துக்காக வரன் பார்த்துட்டு இருக்கிற பையன் பொண்ணு, அதுக்கப்புறம் கணவனோட வாழ்ந்துட்டு இருக்கிற மனைவிகள், விரதம் இருக்கிற மனைவிகள், அதுக்கப்புறம் மனைவியோட வாழ்ந்துட்டு இருக்கிற கணவன்மார்கள், விரதம் இருக்கிற கணவன்மார்கள், இவங்க எல்லாருக்குமே இந்த பாசுரம் வந்து ரொம்ப ஸ்பெஷலானது. ஏன் அப்படின்றத நான் சொல்ல போறேன்.
உன்ன மாதிரி ஒரு கணவன் வரணும், இல்லை உன்ன மாதிரி இப்போ ஒரு ஒரு ஆண் வந்து அந்த நோன்பு இருந்தாங்கன்னா எனக்கு ஆண்டாள் மாதிரி ஒரு மனைவி, அந்த குணங்களோடு ஒரு மனைவி வரணும் அப்படின்ற ஒரு வாழ்க்கை எதுக்காகங்க கேட்குறாங்க? நம்ம வாழ்க்கையில வந்து எதுக்காக அந்த குணங்களோட வேணும், அது ரொம்ப முக்கியம் இல்லை. எதுக்காக அந்த குணங்களோட கேட்குறாங்க? இப்போ ஆண்டாள் வந்து கிருஷ்ணரை கேட்குறாங்கன்னா அது கிருஷ்ணரை அடையிறதுக்காக கேட்குறாங்கன்றது. ஆனால் நம்மெல்லாம் எதுக்காக அதை கேட்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியம், நம்ம ஆன்மீகத்தில் இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் நம்மளுக்கு இருந்தால் கூட அதுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட துணை, நம்மளோட பெட்டர் ஹாஃப்னு சொல்லுவாங்க இல்லையோ, ஒரு கணவனுக்கு மனைவியோ, இப்போ கணவன் இந்த மாதிரி ஆசைப்பட்டா அதுக்கு மனைவியோ, இல்லை மனைவி இதுக்கு இந்த ஆன்மீகத்தில் ஆசைப்பட்டா அதுக்கு கணவனோ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும். அந்த சப்போர்ட் இல்லாமல் இந்த ஆன்மீகத்தில் இருக்கவே முடியாது.
ஏன்னா ஆன்மீகத்தில் இருக்கிறதுக்கு அந்த எண்ணங்களை வந்து டிராவல் பண்ணுறதுக்கு என்ன ஆகும்னா அந்த சப்போர்ட் வேணும். அதுக்காக சப்போர்ட் இல்லைன்னா அந்த ஆன்மீகத்தில் இருக்காதீங்கன்னு சொல்ல வரல, அந்த சப்போர்ட் வேணுன்றதை கடவுள்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்கிறோம். அதுதான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியம். அதனால தான் இதில் நம்ம என்ன சொல்கிறோம்னா, இந்த பாவை நோன்பு இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கிடைக்கிற கணவர் வந்து அவரும் அவர் வந்து இந்த பெருமாளோட குணங்களோட வராங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன அவனும் அவரும் ஒரு பெருமாள் பக்தராக இருப்பார் அப்படின்றது தான். ஸோ அவரும் பெருமாள் பக்தராக இருக்கும்போது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கணவும் கணவனும் மனைவியும் சேர்ந்து அந்த தொண்டை செய்ய முடியும் கடவுளுக்கு, எப்பயும் அந்த கடவுளை நினைக்க முடியும். அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்மளோட வாழ்க்கை துணையோட தாட் தாட் ப்ராசஸ். அவங்களுக்கும் அதே எண்ணம் வரணும். அவங்களுக்கு அந்த எண்ணம் இல்லை அப்படின்னா இதில் வந்து நம்மளால முழுமையாக ஈடுபட முடியாது அப்படின்ற ஒரு விஷயம்தான். அதனால பாவை நோன்பு இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நிச்சயமா எப்படியெல்லாம் இருக்கணும், எப்படியெல்லாம் செய்யணும், என்னென்னலாம் அதுக்கு வேணும், அது அந்த காலத்து லிஸ்ட்டு நம்ம காலத்து லிஸ்ட் எழுதணும் அப்படின்றதெல்லாம் சொல்லியாச்சு. அந்த டைமில் வந்து நம்மளை அலங்காரம் பண்ணிக்காமல் நம்ம வந்து பால் உண்ணோம் நெய் உண்ணோம்னா பால்லேருந்து நெய் வரைக்கும் எதுவுமே சாப்பிடாம, அந்த டைரி ப்ராடக்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் சாப்பிடாம நம்மளை அலங்காரப்படுத்திக்காம நம்ம வந்து முன்னொரு இடத்துக்கு போய் மற்றவங்களை குறை பேசாமல் அதெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. எப்படியெல்லாம் இந்த விரதம் இருக்கணும். அப்புறம் வந்து நம்ம மட்டும் விரதம் இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு சுற்றி இருக்கிறவங்களையும் கூட்டிகிட்டு வந்து விரதம் இருக்க வைக்கிறது. நம்ம போய் எல்லார்கிட்டையும் சொல்லி நீங்களும் வாங்க, நீங்களும் இந்த விரதம் இருங்க, இந்த பலனை நீங்களும் அனுபவிங்க அப்படின்றத சொல்லி அந்த மாதிரி எல்லாரையும் கூட்டம் சேர்ந்து முதல்ல நம்ம கிருஷ்ணரை வந்து தரிசிக்கிறதுக்கு முன்னாடி அவரை கூப்பிடுறதுக்கு முன்னாடி ஜெயா விஜயாவோட பர்மிஷனை வாங்கி அதுக்கப்புறம் யசோதா நந்தகோபன் கிட்டேயும் அவர்கிட்டையும் அவங்களுக்கு வணக்கம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து பிராட்டிக்கிட்டேயே நம்ம வந்து எம்பிராட்டி ஆன நப்பின்னைக்கிட்டேயும் நம்ம வந்து பர்மிஷன் கேட்டு நம்ம கிருஷ்ணரை அணுகிறதுக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் கிருஷ்ணர் அணுகிறதுக்கு அப்புறம் கிருஷ்ணர் எப்படி பாராட்டணும், கிருஷ்ணர் கிட்ட வந்துட்டாருன்ற சந்தோஷத்தை வந்து அக்கார வடிசல் நம்ம வந்து சமைச்சு அது அவரோடையே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி, அதுக்கப்புறம் அவர்கிட்ட வந்து ஒரு சமாதானமாக இந்த மாதிரி உங்க உன்னோட பேரை சொல்லி கூப்பிட்டதுனால நீ தவறாக எடுத்துக்காத அப்படின்றத எல்லாத்தையும் சொல்லி, அதனால சீறி அருளாத, எனக்கு வந்து உன் சந்தோஷத்தோட உன்னோட அருள் வேணும் அப்படின்றதெல்லாம் சொன்னதுக்கப்புறம் என்ன அருள் வேணும் அப்படின்றத இந்த பாசுரத்தில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க.
ஒரு ரெண்டு கதையோட இந்த பாசுரத்தை முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ரெண்டுமே ஆன்மீக சம்மந்தப்பட்ட கதைகள் தான். ஒரு ராஜா வந்து என்ன பண்ணாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊரில் வந்து ஒரு குரு ஒரு ஆசிரமம் அமைச்சு அந்த குரு வந்துட்டு நிறைய ஆன்மீக விஷயங்களை போதிச்சுட்டு இருந்தார். இந்த ராஜா என்ன பண்ணாருன்னா, நேராக அந்த குரு ஆசிரமத்துக்கு போயிட்டு, குருவே, நான் எனக்கு வந்து நீ வந்து ஒரு ஒரே மாசத்துல எனக்கு கடவுளை கண்ணு முன்னாடி காமிச்சாகணும், அப்படி நீ காமிக்கல அப்படின்னா உன் தலையை நான் வெட்டிடுவேன் அப்படின்னு சொல்கிறார். உடனே அந்த குரு என்ன சொல்கிறாருன்னா, ஒரு மாதம்லாம் வேண்டாம்
ராஜா, ஒரு பத்து நாள்லேயே நான் வந்து காமிச்சிடுறேன் அப்படின்னு சொல்கிறார். ராஜா வந்து சொல்கிறாரு, குருவே நீங்கள் வந்து மாற்றி உங்கள் பேச்சை மாற்ற முடியாது. ஒருவேளை நீங்கள் அந்த பத்து நாளில் எனக்கு வந்து கடவுளை காமிக்கலை அப்படின்னா, என் கண்ணு முன்னாடி கடவுள் வரலை அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் தலையை வெட்டிடுவேன் அப்படின்னு சொல்லும்போது குரு வந்து இல்லை அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பத்து நாள் இருந்தால் போதும், ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் அப்படின்னு குரு சொல்கிறார். உடனே ராஜா வந்து என்ன கண்டிஷன் வேணால் சொல்லுங்கள், நான் அதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த குரு என்ன சொல்கிறாருன்னா, ஒரே ஒரு கண்டிஷன் என்னென்னா, நீங்கள் என்னோட ஆசிரமத்துக்கு வந்துடணும், நீங்கள் என்னோட ஆசிரமத்தில் தான் இந்த பத்து நாள் இருக்கிறீங்க அப்படின்றது யாருக்குமே தெரியக்கூடாது. பத்து நாள் வந்து நீங்கள் ஊருக்கு போகிறீங்க, எங்கேயும் எங்கே இருக்கீங்கன்னு தேடக்கூடாது அப்படின்றத சொல்லிட்டு ஒரு சிப்பாய் கூட உங்களை தொடர்ந்து வரக்கூடாது, நீங்கள் வந்து இந்த ஆசிரமத்துக்குள்ளே வந்துடணும் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு வந்து ராஜா வந்து அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்ன பத்து நாள்லாம் நீ காமிப்பல்ல, நல்லா யோசிச்சுக்கோ அப்படின்னா, இல்லை நல்லா கண்டிப்பாக காமிப்பேன் அப்படின்னு அந்த குரு சொல்லிடுறார். சரின்னு சொல்லிட்டு ராஜா வந்து அந்த சபையை கூப்பிட்டு, இந்த மாதிரி நான் வந்து வெளியூருக்கு போகிறேன், ரகசியமாக போகிறேன், அதனால் யாருமே என்னை பின்தொடராதீங்க, என்னை தேடாதீங்க, பத்து நாள் கழித்து நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா என்ன பண்ணுறாருன்னா, யாருக்கும் தெரியாமல் அந்த இடத்துக்கு கூட்டு வந்து இந்த ஆசிரமத்துக்குள்ளே வந்து, குருவே நான் சொல்லிட்டு வந்துட்டேன், யாரும் என்னை பின்தொடரல, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்கள் டைம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, பத்து நாளில் நீங்கள் வந்து என்னை வந்து எனக்கு என் முன்னாடி கடவுளை நிறுத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிடுறார். சொன்ன உடனே வந்து அந்த குரு சொல்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நேராக அந்த ஆசிரமத்துலேருந்து வெளியில் வந்து அந்த ஆசிரமத்தை வெளியில் பூட்டிடுறார். நல்லா புரிஞ்சுக்கணும், அந்த ஆசிரமத்தை உள்ள ராஜா இருக்காரு, அந்த ஆசிரமத்தை வெளியில் பூட்டிடுறாரு. அந்த காலத்தில் ஃபோனெல்லாம் கிடையாது, எந்த சிப்பாயும் அவர் தொடர்பு கொள்ள முடியாது, ராஜாவை தேடி யாருமே வரமாட்டாங்க. ராஜா அந்த ஆசிரமத்துக்குள்ளே மாட்டிக்கிட்டாரு. அப்போ அப்போ வந்து அந்த குரு வந்துட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் பூட்டிட்டு அவர் கிளம்பிட்டார். அவர் கிளம்புன உடனே என்ன இவ்வளோ நேரம் ஆச்சு வரவே இல்லையே குருன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அவர் சுதாரிக்கிறார். ராஜா எந்திரிக்கிறாரு, எந்திரிச்சு வெளியில் வராரு. வெளியில் வர முடியல, வெளியில் தாப்பா போட்டிருக்கு, பூட்டியிருக்கு. அவர் வந்து கத்துறாரு, கதறாரு. அந்த ஆசிரமம் வந்து கொஞ்சம் அவுட்டரில் இருக்கிறதுனால அந்த சத்தம் யாருக்குமே கேட்கல. அவரை யா அவரால் வந்து யாரையுமே ரீச் பண்ண முடியல. அவருக்கு வந்து பயங்கர கோவம், ஒரு ராஜா நான், அந்த குரு மட்டும் இப்போ வந்தான்னா நான் தலையை வெட்டிடுவேன், எப்படி வந்து இந்த மாதிரி பண்ணலாம், எவ்வளோ தைரியம் இருக்கும், எவ்வளோ திமிர் இருக்கும், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாரு, செய்கிறாரு. அவர் கத்த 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 கொஞ்ச நேரத்தில் அவருக்கு தெரிய வருது, உள்ள தண்ணி கூட இல்லை. அவருக்கு வந்து இப்போ அந்த கத்த கத்த தொண்டெல்லாம் வறண்டு போகுது, அவருக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது. இப்போ அவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, அப்படியே வந்து துடிச்சு போகிறாரு. ஒரு நாள் ஃபுல்லாக போகுது, அவருக்கு பாத்ரூம் வருது, அவருக்கு டாய்லெட் வருது, அவரால் ஒன்றுமே பண்ண முடியல. எல்லாத்தையும் அந்த ஆசிரமத்துக்குள்ளேயே அவர் செய்கிறார். அவர் அப்படியே நொந்து நூலாக போகிறார். அந்த டாய்லெட் அங்கேயே இருக்குது, அந்த ஸ்மெல் அவரால் தாங்க முடியல, அவரோட டாய்லெட் ஸ்மெல்லே அவரால் தாங்க முடியல. அவருக்கு இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எங்கேயும் தூக்கி போட முடியல, ஒரு விண்டோ கிடையாது, எதுவுமே கிடையாது. அவர் உள்ள பயங்கரமாக மாட்டிக்கிட்டாரு. உள்ள தண்ணி கிடையாது, சாப்பாடு கிடையாது. அடுத்த நாள் வந்து அவரோட குரல் வந்து ரொம்ப அப்படியே இதாயிடுச்சு, அப்படியே இறங்கிடுச்சு, அவரால் கத்த முடியல.
அவர் நொந்து போகிறார், அழுகிறாரு, அப்படியே வந்து ரொம்ப உடஞ்சி போயிடுறாரு. என்னடா இது வாழ்க்கை, நான் இப்படி மாட்டிக்கிட்டேனே, நான் எப்படி வாழ்ந்தவன் அப்படின்றதெல்லாம் யோசிக்கிறாரு. எல்லாமே முடிஞ்சிருச்சு, இனி அவ்வளோதான். இப்போ குரு வந்து இன்னும் ஒரு இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாளில் வரலன்னா அப்படியே செத்து போக வேண்டியது தான், அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்துட்டார் ராஜா. அந்த சமயத்தில் வந்து அவர் ஏதோ எந்திரிச்சு நடக்கிறதோ அந்த சத்தத்தை கேட்டு அந்த பக்கத்தில் போகிற ஒருத்தன் வந்து இங்கே யாரோ இருக்காங்க போல் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பூட்டை உடச்சி கதவை திறக்கிறார். பூட்டை உடைச்சி கதவை திறந்த உடனே அந்த ராஜாவுக்கு வந்து சத்தமே வரல. அப்படியே ஒரு மாதிரி ஆயிட்டார். அப்படியே ஒரு மாதிரி அவர் அப்படியே வார்த்தையை வந்து தேடி தேடி பேசுகிற மாதிரி அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, கடவுள் மாதிரி என்னை வந்து காப்பாற்றுனீங்க, நீங்கள் தான் கடவுள் அப்படின்னு சொல்கிறார். சொன்ன உடனே அந்த குரு அங்கேருந்து வந்து, என்ன ராஜா கடவுளை பார்த்துட்டீங்களா அப்படின்னு கேட்குறார். இப்போ உங்கள் எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ராஜா கடவுளை பார்த்துட்டார். அந்த ராஜாக்கு இப்போ யார் கடவுளாக தெரிகிறாருன்னா, யார் வந்து அவரை காப்பாற்றினாரோ அவர் தான் ராஜாக்கு கடவுளாக தெரிகிறார். அவர் இவ்வளோ நாள் கடவுளை கொண்டு வந்து முன்னாடி நிறுத்துங்கன்னாரு. குரு என்ன பண்ணார்னா கடவுளை கொண்டு வந்து முன்னாடி நிறுத்திட்டார். அப்போ வந்து அந்த ராஜாட்ட சொல்கிறார், உன்னை சுற்றி கடவுள் இருக்குது, உன்னை சுற்றி எல்லா இடத்துலையும் கடவுள் இருக்குது, நீ அதை உணரவே இல்லை. அது ஏன் தெரியுமா நீ உணரவே இல்லை? உன்கிட்ட ஆணவம் இருந்துச்சு, நீ ராஜா அப்படின்ற அகம்பாவம் இருந்துச்சு. உன்னோட ஆணவம், உன்னோட அகம்பாவம் இது எல்லாமே இந்த நாலஞ்சு நாளில் இந்த ஆசிரமத்துக்குள்ளே உடஞ்சி சுக்கு நூறாயிடுச்சு. அதனால் உன்னால் கட கடவுளை உணர முடிஞ்சது. உன்னை காப்பாற்ற ஒருத்தன் வந்த உடனே அவனை நீ கடவுளாக பார்க்க ஆரம்பித்த. இதுதான் வந்து கடவுளை உணர்றதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அகம்பாவம் இருக்கக்கூடாது, உன்னோட உன்கிட்ட கோபம் இருக்கக்கூடாது, உன்கிட்ட வந்து ஆக்ரோஷம் இருக்கக்கூடாது, உன்கிட்ட அன்பு இருக்கணும், உன்கிட்ட பண்பு இருக்கணும். நீ வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்யணுன்ற நினைக்கணும், உன்னை நீ உதவி தேடுற இடத்துல இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் உன்னால் கடவுளை உணர முடியும் அப்படின்னு சொல்கிறார். இவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த கதையை நான் உங்களுக்கு சொன்னேன். இன்னொரு கதையை நான் சொல்கிறேன் பாருங்கள், அதுவும் கடவுளை உணர்கிற விஷயந்தான். இதெல்லாமே நம்ம வந்து இந்த பாவை நோன்பு முடியறதுக்குள்ளே தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இதெல்லாம் இந்த பாசுரத்தோட சொல்கிறேன். அடுத்த கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா, வந்து கிருஷ்ணர் சிலையை கொண்டு வந்து வீட்டில் வச்சுட்டு அவர் வந்து, இங்கே பாரு கிருஷ்ணா, நான் வந்து உன்னோட சிலையை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருக்கேன், இப்போ நான் வந்து பிரசாதத்தை எடுத்துகிட்டு வந்து வைப்பேன், நீ என் கண்ணு முன்னாடி வந்து நின்று இந்த பிரசாதத்தை சாப்பிடணும், அப்போ தான் நீ இருக்கேன்னு நான் நம்புவேன் அப்படின்னு சொன்னாராம். கிருஷ்ணர் வரவே இல்லை. இவர் வந்து பாடி பார்க்குறாரு, கதை சொல்லி பார்க்குறாரு, மந்திரம் சொல்லி பார்க்குறாரு, அந்த வகை வகையாக சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாரு. கிருஷ்ணா வா கிருஷ்ணா, வந்துடு கிருஷ்ணா, நீ இப்போ வந்தாகணும், நீ வந்தாதான் நீ இருக்க நான் நம்புவேன், நீ வந்தாதான் நம்புவேன், நீ வந்தாதான் நம்புவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாராம். ஆனால் வரவே இல்லை கிருஷ்ணர். உடனே வந்து இவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா,
எனக்கு நீ தேவையில்லை, நீ வராத கிருஷ்ணர் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு அந்த கிருஷ்ணரை தூக்கிட்டு போய் அடாலியில் போட்டார். நம்ம வீட்டுக்கு மேலே அந்த மேலே அட்டாலின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் போட்டுட்டார். அதில் வந்து கிருஷ்ணரை போட்டுட்டு இவர் முருகர் சிலையை வாங்கிட்டு வந்துச்சுங்க பார், கிருஷ்ணர் வரவே இல்லை, கிருஷ்ணர் இருக்க அப்போ கிருஷ்ணர் இல்லைன்னு தான் நினைக்கிறேன், எனக்கு கிருஷ்ணர் மேலே இருக்கிற நம்பிக்கை போயிடுச்சு. இப்போ முருகா நீ வரணும், நீ வந்தால் தான் நீ இருக்கேன்னு நான் நம்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு முருகரை கூப்பிட ஆரம்பிச்சிட்டார். முருகரை கூப்பிட்றாரு, முருகரை கூப்பிடுறாரு, முருகர் வரவே இல்லை. இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த சக்கரை பொங்கல் மாதிரி ஒன்று செஞ்சு அந்த முருகருக்கு எடுத்துகிட்டு வந்து வச்சு, முருகா வா முருகா வந்து சாப்பிடு, நீ வந்தால் தான் நீ இருக்கேன்னு நான் நம்புவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாராம். அப்போ என்ன இருக்குது, இவரோட கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்லா சூடாக ஒரு விஷயத்தை சமைக்கும் போது அதுக்கு மேலே அந்த ஆவி போகிறத நம்மளால் பார்க்க முடியும் இல்லையா? நல்லா வந்து வாசனையாக ஒரு ஆவி, அந்த அந்த ஆவி போகிற இடத்துக்கு நம்ம மூக்கு எடுத்துகிட்டு போனோம்னா வாசனையாகவே இருக்கும். அந்த மாதிரி வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சக்கரை பொங்கல்லிருந்து அந்த சூடு, அந்த சூடிலிருந்து அந்த அப்படியே வந்து ஒரு வாசம், ஒரு அந்த புகை அப்படின்னு சொல்லலாம், இல்லைனா வந்து அந்த சூடுக்காக வர்ற அந்த மேலே லைட்டாக வர்ற அந்த இது வந்து அப்படியே ட்ராவல் ஆகிறத வந்து இவர் கவனிக்கிறார். இது எங்கே ட்ராவல் ஆகுதுன்னா அப்படியே ட்ராவல் ஆகி ட்ராவல் ஆகி அந்த அட்டாளிக்கு போகிறதை இவர் பார்க்குறார். அந்த என்னது இது, நம்ம சக்கரை பொங்கல் இங்கே வைக்கிறோம், ஆனால் அது அப்படியே ட்ராவலே ட்ராவலே அட்டாளிக்கு போகுதே, அட்டாளியில் தானே கிருஷ்ணர் இருக்காரு. கிருஷ்ணா திருட்டு கிருஷ்ணன் தான் நீ, நீ பாரேன் அட்டாளியில் இருந்துக்கிட்டு இந்த சக்கரை பொங்கலை மோந்து பார்க்குறியா, நீ இங்கே இருக்கும்போதே வந்திருக்கலாம்ல, இப்போ பாரேன் அட்டாளியில் இருந்துட்டு இந்த சக்கரை பொங்கலோட வாசனையை எடுக்கிறியா அப்படின்னு சொன்னோடனே கிருஷ்ணர் முன்னாடி வந்துட்டாராம். அப்போ வந்து இவன் கேட்டானா, என்ன கிருஷ்ணா உன்னை எத்தனை தடவை நான் கூப்பிட்டுருப்பேன், எத்தனை தடவை கோவப்பட்டிருப்பேன், இப்போ நான் உன்னை திட்டிகிட்டு இருக்கேன், இப்போ போய் என்கிட்ட வரியே அப்படின்னு சொல்லும்போது கிருஷ்ணர் சொன்னாராம், ஆமாம் நீ திட்டிட்டு தான் இருந்த, ஆனால் நான் வந்து அட்டாளியில் இருந்து இதை மோப்பம் பிடிச்சேன் அப்படின்றத நீ நினச்ச இல்லையா, அப்படின்னா என்ன அர்த்தம், நான் இருக்கிறேன் அப்படின்றத நீ நம்பிட்டேன்னு அர்த்தம். இவ்வளோ நாள் நீ நம்பலை, நான் வந்தாதான் நம்புவேன், நான் என் முன்னாடி வந்தாதான் நம்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த. ஆனால் நீ இப்போ என்ன தெரியுமா பண்ண, நான் அட்டாளியில் இருக்கேன் அப்படின்றத நம்புற, அப்போ நான் கிருஷ்ணன் ஒருத்தன் இருக்கான், அவன் வந்து இந்த சக்கரை பொங்கலை மோப்பம் பிடிக்கிறான் அப்படின்னு நீ நினச்ச இல்லையா, அப்போ தான் நீ வந்து உண்மையிலேயே கிருஷ்ணன் ஒருத்தன் இருக்கான் நம்புன, அதனால தான் நான் உனக்கு தரிசனம் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னாராம். நம்பிக்கை ரொம்ப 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 முக்கியங்க ஆன்மீகத்தில். ஆன்மீகத்தில் நம்பிக்கை இல்லைன்னா ஒன்றுமே இல்லை, நம்பிக்கை தான் ஆன்மீகம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி இந்த கதையில் வந்து எப்போ கிருஷ்ணர்னு ஒருத்தன் இருக்கான் அட்டாளியில் அப்படின்றத அவர் எப்போ நம்புனாரோ அப்போ கிருஷ்ணர் அவருக்கு காட்சி கொடுத்தாரு அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்கார், அதை நம்ம உணரணும் அப்படின்னா அதை நம்ம நம்பணும் அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம். அந்த நம்பிக்கை வந்து இந்த பாவை நோன்பு கண்டிப்பாக கொடுக்கும். அந்த ஆண்டாள் வந்து எப்படியெல்லாம் அந்த கிருஷ்ணரை வர்ணிச்சாங்க, எப்படியெல்லாம் அந்த கிருஷ்ணர்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லும்போதே நம்ம ஆண்டாள் மூலியமா கிருஷ்ணர்னு ஒருத்தன் இருந்தான்றதை நம்ப முடியும். அந்த அளவுக்கு வந்து ஆண்டாள் வந்து நம்மளுக்கு வந்து பாசுரங்களை கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து அந்த அந்த நம்பிக்கையை உருவாக்குனாங்க ஆண்டாள் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ஆண்டாள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராமர் வந்து அவரோட அவதார நோக்கம் எப்படி நிறைவேற்றினார், எவ்வளோ கஷ்டப்பட்டார், எவ்வளோ செஞ்சார். கிருஷ்ணர் வந்து அவரோட அவதார நோக்கத்தை எவ்வளோ கஷ்டப்பட்டார், செஞ்சார். அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு அவதார நோக்கமும் ஒவ்வொரு மாதிரி வந்து எல்லாரும் அவதாரம் எடுத்து அதை வந்து செஞ்சாங்க. வாமனன் வந்தார், நரசிம்மர் வந்தார், இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அவதாரம் எடுத்து அவங்கவுங்களோட நோக்கத்தை செஞ்சாங்க. ஆனால் ஆண்டாள் வந்து ரொம்ப ஜாலியாக ரொம்ப சந்தோஷமாக அவங்களோட அவதார நோக்கத்தை செஞ்சுட்டாங்க. பக்தியை பரப்புறது தான் அவங்களோட அவதார நோக்கம். அது அழகாக முப்பதே பாசுரங்களில் அவ்வளோ அழகாக அவங்க பக்தியை வந்து அவங்க பரப்பிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ஆண்டாள் அவங்க எழுதின அந்த முப்பது பாசுரங்கள், அதில் நம்ம இருபத்தி ஒன்பதாவது பாசுரத்தில் நம்ம நிற்கிறோம். நாளைக்கு கடைசி பாசுரம். அந்த பாசுரமெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் வாரணமாயிரம் பார்த்து அதுக்கப்புறம் வந்து எப்படி வந்து அவங்க கல்யாணம் பண்ணி ஐக்கியமானாங்க ஸ்ரீரங்கத்தில், நம்ம ரங்கநாதரோட ஐக்கியமை ரங்கமன்னாராக அவங்க அவதாரம் எடுத்தாங்க அப்படின்ற விஷயத்தெல்லாமே அடுத்தடுத்து நம்ம வந்து பார்க்க இருக்கோம். இப்போ நம்ம கடைசியாக இருபத்தொம்போதாவது பாசுரத்தை ஒரு தடவை பார்க்கலாம்.
சிற்றஞ்சிறுகாலே வந்து உன்னை சேவித்து உன் பொற்றா மறையடியே போற்றும் பொருள் கேளாய் பெற்றம் மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்த நீ குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது இற்றை பறை கொள்வான் அன்று கான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றே நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய்.
இப்போ நீங்க ஐயமும் பிச்சையும் ஆந்தனைக்கும் குருவுக்கும் காயின் போட வேண்டிய நேரம். வைணவ திருத்தலங்கள் திவ்ய தேச தரிசனம். திரு ஆய்ப்பாடி கோகுலம் ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா நாயிகா சமேத ஸ்ரீ நவமோகன கிருஷ்ணாய நமக. திருத்வாரகை ஸ்ரீ கல்யாண நாச்சியார் சமேத ஸ்ரீ கல்யாண நாராயணாய நமக. திருச்சிங்கவேல் குன்றம் அகோபிலம் ஸ்ரீ லக்ஷ்மி நாச்சியார் சமேத ஸ்ரீ நரசிம்ஹாய நமக. ஆரத்தி பாடல்.
ஆழ்வாரின் மடியினிலே மடியினிலே அன்பாய் வளர்ந்தவளே வளர்ந்தவளே. ஆழ்வாரின் மடியினிலே அன்பாய் வளர்ந்தவளே, ஆழ்வாரின் மடியினிலே அன்பாய் வளர்ந்தவளே, ஆண்டவனை ஆண்டவளே கோதை, ஆண்டவனை ஆண்டவளே கோதை, ஆண்டவனை ஆண்டவளே.
இன்னைக்கு பாசுரத்துல எந்த மாதிரி ஒரு ஆன்மீக உணர்வை நீங்க உணர்ந்தீங்க அப்படின்றத இந்த வீடியோவோட கமெண்ட்லயோ இல்ல எங்களுக்கு வாட்ஸ்அப்லயோ கண்டிப்பா பதிவிடுங்க. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா.